Nineties kids favourite மிளகாய் மிட்டாய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஐம்பது கிராம் மைதா மாவு ஒரு பவுலில் போட்டுக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு, கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா டைட்டான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பேக்கிங் சோடா அதிகமாக போடக்கூடாது, அப்புறம் தண்ணியும் வந்து அதிகமாக ஊற்றி பிசையக்கூடாது. இது ரெண்டும் பண்ணிங்கன்னா நீங்கள் பொரிக்கும் போது வந்து வெடிக்க சான்ஸ் இருக்குது. ஒரு டீஸ்பூன் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மாவை இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. இதை அப்படியே ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி மிளகாய் மிட்டாய் ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கலாம் எல்லா மாவையும்.
ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக சூடானதும் மிதமான தீயில வச்சு
இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஃபுட் கலரும் ஆட் பண்ணிக்கலாம். திக்கான கன்சிஸ்டன்சி வரணும். அந்த டைமில் நம்ம பொரிச்சு வச்சுருக்க மிளகாய் மிட்டாயை ஆட் பண்ணலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்ச எல்லா மிளகாய் மிட்டாயையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடலாம்.